Yogi Babu அவர்களே, மைக் எடுங்க. ஃபர்ஸ்ட் Ravi Mohan அவர்கள் தான் டிரெக்டர் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே உங்களுடைய ஃபர்ஸ்ட் தாட் என்னவா இருந்துச்சு?
என்னங்க
பில்டப் கொடுத்துட்டு
இது நாங்கள் முதல்ல எப்பயோ கோமாளிலே பேசுனது நாங்கள் ரெண்டு பேரும். கரெக்டாக சார்?
சொல்லுங்க.
கோமாளி டைம்லேயே பேசணும். அப்பப்போ கதை பேசிகிட்டு இருப்போம். அப்போது ஒரு டைம் சொன்னார் சாரு, கண்டிப்பாக ஒரு டே ஒரு படம் பண்ணால் உன்னை வச்சு தான் பண்ணுவேன் யோகி பாபுன்னாரு. சார் ரொம்ப நன்றி சார். டக்குன்னு மறந்துடுவாங்க, ஆனால் நீங்கள் ஆறு வருஷம் இல்லை என்னை வச்சு பண்ணணும்னு நினச்சி பார்த்தீங்களா? ரொம்ப நன்றி சார், thank you, ரொம்ப நன்றி sir.
What a special day it is for you Ravi. ஏன்னா உங்களுடைய முதல் அண்ட் இரண்டாம் தயாரிப்பு ஒரே நேரத்தில் நீங்கள் பூஜை போட்டிருக்கீங்க. அண்ட் உங்களுடைய ஃபர்ஸ்ட் டிரெக்டோரியல் டெபியூவும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது இந்த மூமெண்ட்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இப்போ அவர்கிட்ட.
அவர்கிட்ட கேட்டேன், அவர்கிட்ட மைக்கு குத்திங்கன்னா சொல்லுவார், எல்லா கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்ல முடியாது.
இல்லை, அவர் சந்தோஷமோ என் சந்தோஷமோ ஒன்று தான். ஏன்னா முதல் தடவை டைரக்ட் பண்ணுறேன் நான்.
டைரக்டர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது டைம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அப்புறமா உங்கள் எல்லார்கிட்டையும் பேசணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என் மனமார்ந்த நன்றி, சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு தெரியாது இது எனக்கு எவ்வளோ எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அது இங்கே மட்டும்தான் இருக்குது. So thank you everybody. And நான் டைரக்டர் ஆகிட்டேன், ப்ரோமோலாம் பண்ணிட்டேன். உங்ககிட்ட சொன்ன மாதிரி யோகியை வச்சு தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். யோகியும் வந்து கண்டிப்பாக பண்ணணும் பண்ணுவோம் சார்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த ஒரு சந்தோஷமான நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்கள் முன்னாடி ரெண்டு படத்தினுடைய பூஜை நடக்குது அப்படின்னு நினைக்கிறதே எனக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you so much. Thank you speech நான் அப்புறமா வச்சுருக்கேன், நான் அப்புறமா தரேன். Thank you.
ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சு. அதுவும் மனசுல இருந்து வந்துச்சுல்ல, நான் டைரக்டர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ வருஷமா நீங்க அந்த கனவு கண்டிருப்பீங்க, அந்த கனவு இன்னைக்கு நனவாகுது.
நாற்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு.
அன்பிலீவபிள். நீங்க பிறந்தே இருபத்தி நாலு வருஷம் தானே ஆச்சு.
சினிமா குடும்பத்தில் தானே பிறந்து.
Thank you and congratulations. ஒரு பெரிய பெரிய round of applause the entire டீமுக்கு கொடுத்துடலாம். ஆல்.